இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பூண்டில் இருக்கும் குணாதிசயங்களை பற்றி. பூண்டில் ஆற்றல் மிக்க பல வகையான சல்ஃபர் கலவைகள் உள்ளது. அதனால பூண்டிலிருந்து வரும் காரமான வாசத்திற்கு இதுவே காரணம். அதில் முக்கிய மூலப்பொருளாக விளங்கும் அலிசினில் பாக்டீரியா சில கெட்ட பாக்டீரியா, நுண்ணுயிர், புஞ்சை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்றவற்றை எதிர்த்து போராடும் குணங்கள் வளமையாக இருக்கு. பாக்டீரியா எதிர்ப்பி மற்றும் நச்சுயிர் எதிர்ப்பி குணங்களாக நன்கு அறியப்படுவது தான் இந்த பூண்டு. ஏன்னா இந்த பூண்டுல பாக்டீரியாவையும் நச்சு வைரசுகளையும் எதிர்க்கும் குணங்கள் இருக்குன்றத நம்ம எல்லாருக்குமே அது தெரியப்படுத்துது. பாக்டீரியா, வைரஸ், புஞ்சை, ஈஸ்ட் மற்றும் புழு தொற்றுகளை இந்த பூண்டு கட்டுப்படுத்த உதவும். பிறகு கெட்ட பாக்டீரியாவை அதோட உணவு மூலமாக அது கொல்லும் ஆற்றலை கொண்டது இந்த பூண்டு. சரும தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க புஞ்சையால் ஏற்படக்கூடிய படர்தாமரை மற்றும் பாதப்படை போன்ற சரும தொற்றுகளை குணப்படுத்த பூண்டில் இருக்கும் அஜோன் என்ற ஒரு ரசாயனம் ரொம்ப உதவியா இருக்கு. இந்த ரசாயனம் என்ன பண்ணுதுன்னா ரத்தத்தை சமநிலை ஆக்குது. பிறகு ரத்தத்தை உறையாமல் அதை அப்படியே பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு இந்த பூண்டு உதவியா இருக்கு. உடல்ல இரத்த கட்டிகள் உருவாகாமலும் அது தடுக்குது. இதனால அறுவை சிகிச்சைக்கு பின் இரத்த கசிவு அதிகரிப்பதற்கான விஷயங்களை இது தடுக்குது. இரத்த கொதிப்பை குறைக்கும் ஏஞ்சியோடென்ஷன் என்ற புரதம் நம்ம இதயத்துல ஒரு வயசுக்கு அப்புறம் அது வேலை செய்யாம போயிடும். அந்த காரணத்தினால இரத்த கொழுப்பு அதிகரிக்கும். ஆனால் அந்த பூண்டில் உள்ள அலிசின் என்ன பண்ணுதுன்னா ஏஞ்சியோடென்ஷனோட நடவடிக்கைகளை தடுத்து இரத்த கொதிப்பை குறைச்சிடுது. பூண்டில் உள்ள பாலிசல்ஃபேட் சிவப்பு இரத்த அணுக்களை பாதுகாப்பாக மாத்துது. அதே மாதிரி இரத்த குழாயையும் அது விரிவுபடுத்துது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் அது உதவுது. இதயத்தை பாதுகாத்து நெஞ்சுவலி மற்றும் தமனி தடிப்பு, தமனி தடிப்புனா அது ஒரு வகையான அலர்ஜி, கண்டு கண்டா ஆயிடும் இல்லையா, அதை இதய குழாயில ஏற்படாமலும் தடுத்துருது. இதயத்தை இந்த பூண்டு அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சிருக்கு. அதே மாதிரி இதில் உள்ள இதய பாதுகாப்பு குணத்திற்கு பல காரணங்களும் இருக்கு. வயசு ஏற ஏற விரிவடையும் திறனை குறையுது. இந்த பூண்டு அதை விரிவுபடுத்துவதற்கு உதவியா இருக்கு. மேலும் ஆக்சிஜன் இயக்க உறுப்புகள் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து இதயத்தை பூண்டு பாதுகாப்பாக வச்சிருக்கு. அதே மாதிரி பூண்டுல உள்ள சல்ஃபர் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல கலக்கிறதுனால அந்த இரத்த குழாய் அடைப்பை ஏற்படாமல் தடுக்குது. மேலும் தமனி தடிப்பு வளர்ச்சியையும் அது குறைக்குது. அதே மாதிரி அதில் உள்ள அஜோன் இரத்த உறைத்தலையும் கட்டுப்படுத்தி சீராக வச்சிருக்கு. அதே மாதிரி இதயத்திற்கு இரத்த கட்டிகள் உருவாகாமல் தடுப்பதற்கும் இது உதவியா இருக்கு. அந்த அளவுக்கு பூண்டுல சக்தி அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அலர்ஜிகளையும் அது எதிர்க்கும் தன்மையுடையது. பூண்டுல வந்து அலர்ஜியை எதிர்க்கும் குணங்கள் வந்து நிறைய இருக்குது. இதனால நம்ம உடல்ல அலர்ஜிகளை எதிர்த்து போராட இது உதவும். இதுல உள்ள டயாலில் சல்ஃபைடு மற்றும் தியாக்ரோமோன் ஆகியவை வந்து நிறைய இருக்கு இந்த பூண்டுல. இது வந்து என்ன பண்ணுதுன்னா கீழ்வாதம் சொல்றாங்க இல்லையா, அதை வந்து எதிர்த்து போராடும் தன்மை உடையது. அலர்ஜியால ஏற்படும் அலர்ஜியை இந்த பூண்டு வந்து குணப்படுத்த உதவுது. பச்சையாக நம்ம பூண்டு ஜூஸ் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா படை மற்றும் மூட்டை பூச்சி கடினால ஏற்படும் அரிப்பை வந்து உடனடியாக அதை நிறுத்திடும். அதே மாதிரி பூண்டு வந்து தினசரி பயன்படுத்திட்டே வந்தோம்னா சளி ஏற்படும் எண்ணிக்கைகள் குறைஞ்சிட்டே வரும். அதே மாதிரி அதில் உள்ள பாக்டீரியாவை வந்து அது எதிர்த்து போராடும். அதே மாதிரி தொண்டையில் எரிச்சல்களையும் அது குணப்படுத்த உதவும். அதே மாதிரி சுவாச பாதை தொற்றுகளையும் அது சீராக வச்சிருக்கும். ஆஸ்மா, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற நுண்ணுயிர் கோளாறுகளுக்கு இது பெரிதும் பயனளிக்குது. அதனால கண்டிப்பா இது ஒரு விலை மதிப்பற்ற மருந்து தான். இதன் சளி நீக்கம் திறனால் தீவிர மூச்சுக்குழாய் அலர்ஜியும் குறைய தொடங்கும். அதே மாதிரி பூண்டுல வந்து இன்சுலின் சுரத்தல் வந்து அதிகரிக்கும். இதனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அது சீராக வச்சிருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது உதவியா இருக்கும். மருக்கள் மற்றும் கால்களில் வரும் புண்களை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு, அதே மாதிரி அந்த கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த பூண்டோட சாறு வந்து ரொம்ப உதவியா இருக்கு. அதனால கைகளிலும் கால்களிலும் வரும் மருக்கள் மீது அந்த சாறை தடவிட்டே வந்தீங்கன்னா ஒரு நல்ல பலனளிக்கும். அதே மாதிரி புற்றுநோயையும் தடுக்கும் ஆற்றல் உடையது இந்த பூண்டு. தினமும் பூண்டை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா பல வகையான புற்றுநோயை வந்து அது எதிர்த்து போராடும். அந்த நோயோட வீரியத்தை அது குறைச்சிடும். பூண்டில் வந்து அல்லில் சல்ஃபைடுன்ற பொருள் இருக்கிறதுனால அது வந்து புற்றுநோயை எதிர்த்து போராடும் தன்மையுடையது. அதே மாதிரி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அதிகரிப்பதற்கான காரணமும் நிறைய இப்போ வந்துருச்சு. அதை வந்து குறைச்சு மார்பக புற்றுநோயே வராமல் தடுப்பதற்கான சிறந்த மருந்து இந்த பூண்டு. அடுத்தது பல்வலி. நசுக்கிய பூண்டு மற்றும் கிராம்பு பல்லுல வந்து அழுத்தி வச்சோம்னா அதுல உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு வலி நிவாரணங்களை வந்து அடக்கி பல்வலியை வந்து இல்லாமல் செஞ்சிரும். ஆனால் இது வந்து ஈறுகளில் எரிச்சலை உண்டாக்கும் என்பதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதில் உள்ள காரத்தன்மை வந்து எரியும். அதே மாதிரி இந்த பூண்டு சாப்பிட்றதுனால உடல் எடையையும் அது குறைக்கும். ஏன்னா உடல் பருமன் என்பது அது ஒரு நீண்ட பயணம், நம்ம உடனே குறைக்க முடியாது. சமீப காலமாக நடத்திய ஆராய்ச்சி ஒன்றின்படி பூண்டுல வந்து உடலில் உள்ள கொழுப்பு அணுக்களின் உருவாக்கத்தை சீர்படுத்துவதற்கு உதவியா உள்ளது இந்த பூண்டு. அதனால இந்த பூண்டு சாப்பிட்றதுனால உடல் எடையையும் அது குறைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.